எங்களுடைய ஐயா உயர்திரு மிஸ்டர் விவேகானந்தன் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
விவேகானந்தன். ஆமாய்யா, ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்.
இதுல வந்து ஐயா நீங்க அந்த வேலி ஓரம் என்ன சந்தன மர மரங்களே நிறைய போட்டு விடலாம்.
சந்தனங்கண்டு இருக்குது சார்.
வெள்ளை சந்தனம், வெந்தன வெள்ளை சந்தனம் போடுறதுக்கு முன்னாடி ஐயா என்ன செய்யணும்னா சுற்றி வந்து கொடுக்கா புளி செடி வைக்கணும்.
வெள்ளை சந்தனம்
கொடுக்காப்புளி
போகிறதில்ல. நாங்கள் இப்போ என்ன செய்யறோம்னு கேளுங்க.
ம் ம் அது வைங்க.
கருவேப்பிலை சுற்றி வச்சுருக்கோமா, அது என்ன செய்யுதுன்னா ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறுக்கு அறுத்துட்டு போயிடுவாப்புல.
ம் சூப்பர். அத அதாவது ஐயா வேலி ஓரம் வந்து மரப்பயிர் போடுறது நம்ம அந்த தேக்கனை வெட்டுறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிரம், மினிமம் இருபது வருஷம்.
ஆயிரம்.
அது வரைக்கும் நம்ம ஆடு மாடு உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு ஒட்டி கருவேப்பிலை வைக்கிறது நல்ல ஐடியா.
இப்போ உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை நான் வாங்குவோம்னு நினச்சிக்கிருந்தேன்.
கருவேப்பிலை வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
ஏன்னா உங்கள்கிட்ட இருந்தால் கூட வாங்கி இந்த போனதை வந்ததுக்கு போட்டுருவோம். இதில் என்ன சார்னா ஒரு சைடு அறுத்து போகும்போது இன்னொரு சைடு வந்துடுது, ஒரு அறநூறு எழுநூறுக்கு போயிடும்.
ம் ம் கருவேப்பிலை நல்ல ஐடியா.
ஆ ஆமாம், வராது வராது.
வேலி பயிராகவும் இருக்கும், உள்ள ஆடு மாடுகள் வராது, ஆடு மாடு கடிக்கவும் செய்யாது.
இன்னும் கொஞ்சம் ஒட்டி போடணும்.
அந்த கொடுக்காப்புளி வச்சிருந்தோம்னா கொடுக்காப்புளி வந்து வருமானம் கருவேப்பிலையோட, ஏன்னா அந்த தோற்பு அதிகமாக இருக்கிறனால சுகர் பேஷண்ட்டுக்கு இன்னைக்கு நல்லா போயிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கு.
இங்கிட்டு ஒரு வெள்ளை சந்தனம், சென்ட்ரல்ல ஒரு கொடுக்காப்புளி.
ஓ
கொடுக்காப்புளி நிழல்ல இதை நட்டு விட்டீங்கன்னு சொன்னா வெள்ளை சந்தனம் இருபது வருஷத்துல உங்க பேரனுக்கும் கொள்ளு பேரனுக்கும் பேங்க்ல பணம் போட வேணாம், அந்த வெள்ளை சந்தனம் வருமானத்தை கொடுத்துரும். ஒரே இடத்துல நாலு தென்னங்கண்ணை போடுறது, போட்டுட்டு அடுத்த தென்னங்கண்ணை முப்பது அடிக்கு வெளியில போடுறது, முப்பது அடி நாற்பது அடிக்கு வெளியில.
ஓ ஓ
அப்ப இந்த தென்னை மரம் எங்குமே திரும்பிடும்.
ஓ எல்லா பக்கமும் போயிடும்.
தண்ணி உரம் என்ன ஒரே குழிக்குள்ள பாய்ச்சிடலாம்.
ஒரு கிடங்குல பாயுது, நாலு கவரா மரம் போயிடுது எல்லாமே.
தண்ணி உரம் மருந்து இத மாதிரி நம்ம பசுமை பூமி அடர்வு நடைமுறையில இத மாதிரி தென்னங்கன்று நடவு முறையை நம்ம வந்து ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி சரி பண்ணுறோம்.
இந்த கண்டு தான் சார் பாலை பாலை போட்டிருக்கு.
பாலை போட்டுருச்சு. இல்ல எலுமிச்சையும் லாபம் தான் இருக்கிறத எடுத்துரும்.
இருக்கு சார்.
சார் இப்படி காய்க்குதுல்ல சார், இந்த ஒரு முகப்பு பட்டுருச்சுன்னா சார்
ஆமா ஆமா,
இப்போ உங்களுக்கு அந்த மரம் செத்து போயிடும்.
என்ன வைத்தியம் பண்ணாலும் அந்த மரம் ஃபுல்லா செத்து போயிடும்.
ஆ
அப்படி அப்படியே கிடையாது மேடம்.
இதில் இந்த பிஞ்சு உதிர்ந்து
ஆ
ஆ இது வந்து இங்க பாருங்க, மரம் முழுவதும் காய்.
அதுக்கு என்ன சார் பண்ண
ஆமாம்
காய் ஆகும் சார்.
இது பாலாஜின்னு சொல்ற ஒரு ரகம் ஐயா.
ஆமாம்.
ஆமா
காய் மீடியம் சைஸ்ல தான் ஐயா வரும்.
ஆமா
கண்டிப்பா தென்னைக்கு இலையால லாபம் கொடுக்கறதா ஐயா எலுமிச்சை.
எலுமிச்சை.
நீங்க இப்ப என்ன சொல்லி இது கருகுது என்ன,
ஆமா.
ம்.
இது கருகுனா இது வந்து ஆந்திரகுலோஸ் டிசீஸ்ன்னு சொல்றது. அப்ப நீங்க இதை என்ன செய்யணும்னு சொன்னா இந்த இடத்த கட் பண்ணிடணும் அப்பவே.
ஆ
இந்த இடத்த கொஞ்சம் இது இது வரைக்கும் கருகி இருக்கு சொன்னா இது வரைக்கும் கட் பண்ணணும்.
ஆ
கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதுல சிஓசின்னு ஒரு மருந்து இருக்கு, காப்பர் ஆக்சி குளோரைடு, அதை வந்து இதுல தடை விட்டுக்கிட்டு அந்த மருந்தை வந்து நிறைய உள்ள ஊத்தி விட்டுறணும்.
ஓ தூர்ல தூர்ல
தூர்ல
தூக்காப்புறம்னு சொல்லுவாங்களா நம்ம
தூரில் கீழே பூமி
ம்
ஊத்துறோம்ல, அது இல்லையா?
இல்லை, அது இல்லை, அது இல்லை, ஜீவோ.
விட்டுக்கிட்டு தூர்ல சிஓசி காப்பர் ஆக்சி குளோரைடுன்னு சொல்லுவாங்க. இதை ஊத்திக்கிட்டு அந்த எலுமிச்சைக்கு வந்து வறட்சியும் தாங்காது, அதிக தண்ணியும் தாங்காது.
ஆமாம்,
என்ன பொறுத்தளவு எலுமிச்சை வந்து இந்த மண்ணுக்கெல்லாம் நல்லா வரும். இத மாதிரி நம்ம பாலாஜி ரக எலுமிச்சை கன்றுகள் தேவைப்படுறவங்க நம்ம பசுமை பூமியுடைய அணுகுனா இங்க பாருங்க, கண்டிப்பா இதுல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள காய்களுக்குள்ள வருமானம் இதுல இருக்கு.
போகுது. ஆனால் ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த மண்ணு வந்து எலுமிச்சைக்கு ஏத்த மண்ணுன்னு பார்த்தா, சுண்ணாம்பு எங்கெங்க கலந்துருக்கோ அதெல்லாம் எலுமிச்சை பேஸ்ட். உங்க மண்ணுல சுண்ணாம்பு கலந்துருக்கு.
இந்த மண் இதில் ஆ
ம் அப்ப ஏன் சார் இது வருதுன்னு சொன்னா, இது எங்க படுதோ அப்பவே அந்த தண்டை உடனடியாக வெட்டிருங்க.
ஆ வெட்டிடணும்.
இதை விட்டா தாய் செடியை பட வச்சிரும்.
ஆ
இது ஏன் இப்படி வருதுன்னு சொன்னா, நீங்க தூர சுத்து ஒரு பெரிய கிடங்க போட்டு வச்சிருக்கீங்க.
ம் வலிச்சது தண்ணி பாயறதுக்காண்டி போட்டது.
எப்போதுமே மேல் மண்ணை வறண்டு தூருக்கு அணைச்சிருக்கணும்.
ஓ
நல்லா புரிஞ்சிருங்க, ஏன் படுதுன்னு சொல்ல வரேன் கேளுங்க.
ஆ
மேல் மண்ணு தானே வளம், இது எங்க இருக்கணும்?
ம்
தூருக்கிட்ட இருக்கணும்.
இந்த மண்ணை இழுத்து ஏற்றிடணும்.
தென்னை மரத்துக்கு மாதிரி அது.
ஆ இந்த வெளி மண்ணை எடுத்து நீங்க வரப்பு கட்டி இருக்கணும்.
ஓ ஆ, நம்ம வளைச்சு கட்டினது தப்பு.
இது நீங்க பண்ண மிகப்பெரிய தவறு.
ஆ
இந்த மண்ணை ஏற்றிருக்கணும். எவ்வளோ சார் ஏற்றலாம் மண்?
முட்டு வந்து அந்த தண்டு அந்த பிரியுதுன்னா அந்த நாலு கிளை வெடி பிரியுது பாருங்க, ஒன்னு ரெண்டு அஞ்சு, அது வரைக்கும் அணைக்கணும் அணைக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஒன்றும் செய்ய தூ அணைக்கணும்.
தண்ணி வந்து ரொம்ப கனமாவும் கட்டாதுங்க.
ஆ
ஓ, லேசாக ஓடுனா போதும்.
இது வராம இருக்க நான் இப்போ ஒரு மருந்து தாரேன், உடனடியா ஊத்துங்க. ஒரு மொத்தம் எத்தனை எலுமிச்சை இருக்கு?
பத்தொம்பது முறை.
நூற்றம்பது மரம்.
நூத்தம்பது மரத்துக்கு இருநூறு லிட்டர் பேரல் எடுத்துருங்க. ஒரு அரை லிட்டர் பிஸ்டம்னு ஒரு மருந்து தாரேன்.
ம் எழுதிக்குங்க சார்.
இத தண்ணி பாயும் போது ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அந்த தண்ணிக்கு மேல அந்த மருந்தை கலந்து ஊத்தி விட்டுருங்க.
அதை
ஆ ஆ ஆ
இங்கிருந்து
தண்ணி.
இங்கே இருந்து அதான் அதான் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கும்போது.
இந்த தூருக்கன்னா மண்ணை அணைச்சுக்கிட்டு, சப்போஸ் நீங்க அணைக்க முடியாட்டு தூருக்கு செம்மனாவது கொட்டுங்க.
ஆ
ஓ ஓ
தண்ணி மூணு அடிக்கு வெளில தான் நிக்கணும்.
சரி சார்.
ஓ, தூர்கிட்ட போகக்கூடாது.
நான் சொல்றேன் ஐயா, மேலையும் லைட்டா தெளிச்சு விடுங்க லைட்டா.
ஆ சரி சார். ரைட். மேலேயும் தெளிக்கணும்.
அதுக்கு பிறகு எல்லா செடிகளுக்கும் அரை கிலோ வேமும் அரை கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு, ஒரு நூறு கிராம் பேக்டம் பாசு
பார்க்கட்டுமா சார்? ரெட்டையானா?
ரெட்டையான இதையும் கலந்து உள்ள போட்டுருங்க.
வெப்ப புண்ணாக்கு இடிக்கணும். முத்து அப்படியே இது வச்சு.
கொட்டை வாங்கிட்டு தான் நல்லது. இல்லாட்டி நம்ம பசுமை பூமியில எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு முத்தையில முத்தை அடிச்சு போடுறது எல்லா உரத்தோட பெஸ்ட்.
இல்லை இல்லை, முத்து கிடைக்கும். இல்லை சார், எங்கிட்ட முத்து இருக்குது சார். ஆ முத்து நான் இந்த வட்டம் வாங்கிக்கிறேன் சார்.
இதையும் உள்ள போட்டுக்கிட்டு நீர்த்த சுண்ணாம்பு கிடைச்சா ஒரு கிலோ விதைச்சு விட்டுருங்க.
ஆ நேர்த்த சுண்ணாம்பு கல் ஆ
சிப்பி சுண்ணாம்பு
சிப்பி சுண்ணாம்புன்னு அது
இந்த வெள்ளை அடிக்கிறது
இல்ல வெள்ளை அடிக்கிற சுண்ணாம்பு.
உள்ளே போட்டலாமா?
ஆமா,
ஓ, அந்த உரம் போடும் போதே
அது இந்த கமுதியில்.
அந்த உரம் போடும் போதே போட்டேன்னு சொன்னா இருக்கிறதும் மாறிடும், புதுசா எதுலயும் வராது. மேல சும்மா நீங்க தெளிக்கிறீங்க இல்லையோ, தூர்ல ஊத்தி விடணும்.
தூரில் மட்டும் ஊற்றி விட்டுருவோம்.
தூருக்கு புது மண்ணு போடணும்.
ஓ,
இனி ஒரு எலுமிச்சப்படாது.
Right sir.
காய்ப்பு திறன் வந்து ஆட்டோமேட்டிக்
நல்லா இருக்கு. இது உங்களுக்கு காய்ப்பு நல்லா இருக்கு. இது வந்து இந்த கத்தாழ பூச்சி அதிகமா வரும், இலை எல்லாம் கருப்பா மாறிடும்.
இருக்குது இருக்கு.
அது வராம இருக்கிறதுக்கு பிரீஃபு, பிஸ்டா, டெக் போரு, டெக் சைன்
ம், அதை எழுதுங்க சார். என்னப்பா இந்த நம்ம பசுமை பூமியிலேருந்து வந்திருக்காங்க, தோட்டத்தை பார்த்துக்கிருக்காங்க.
நாற்பது எம்எல் பிரீஃபு, ஆ இருபது எம்எல் விஸ்டா, ஐம்பது எம்எல் டெக் போர், ஐம்பது எம்எல் டெக் சைன். இது ஒரு டேங்கு. ஒரு டேங்கு வந்து மொத்தம் இருபது டேங்கு.
இருபது டேங்க்கு இந்த மருந்து அடிச்சிடவா?
ஆமாம், இருபது டேங்கு. ஒரு டேங்குக்கு எழுதியிருக்க, நீங்கள் இருபது டேங்கு கன்வெர்ட் பண்ணிருங்க.
அந்த மாதிரி பண்ணிடணும்.
இது வந்து ரைனோசரஸ் பீட்டுன்னு சொல்றது, காண்டாமிருக வண்டுங்க பாருங்க. இதை மாதிரி கடிச்சுக்கிட்டு, ஆனால் இந்த கண்ணு சாகாது வரும்.
இந்த அந்த குருத்து வெட்டாது. ஆ,
ஆனால் அந்த வண்டு கடிச்சா குருத்து தடப்படும். இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் வண்டு கடிக்கும். அதுக்கப்புறம் பாலை வந்தது, இந்த சத்துக்கள் வந்து பாலையில போனது, வண்டுகள் வராது.
வராது வராது.
அப்ப காய்க்கிற மரம் வரைக்கும் ஐயா ஒவ்வொரு மாதமும் புண்ணு ஒண்ணு இருக்கு பசுமை பூமியில.
ஒவ்வொரு மாதமும்
அதை ஒவ்வொரு கிலோ ஒவ்வொரு மாதமும் வாங்கி குருத்து, இந்த மாதிரி குருத்துக்குள்ள குருத்து இந்த மட்டை எடுக்கு, இதுகளுக்கு எல்லாம் ஒவ்வொரு கிலோ சல்பர் உப்பு தூவி விட்டு இந்த குரு மரத்தை ஒரு ஆட்டு.
ஆ ஓ,
சப்போஸ் இல்ல சார் அது முடியாட்டு, இருபது லிட்டர் டேங்குக்கு நாற்பது எம்எல் பிரீஸ், ஐம்பது எம்எல் டெக் பொட்டாசு, ஐம்பது எம்எல் டெக் போர், மூணே கலந்து எங்கும் நனைச்சு விடுங்க. ஒவ்வொரு மாதம்
ஒவ்வொரு மாதம்
பிரேயர் வச்சு சார்.
ஸ்ப்ரேயர் வச்சு
எது பண்ணலான்னு சொல்லுங்கள்.
மாறி மாறி பண்றது நல்லது.
ஒரு மாதம் அது
ஒரு மாசம் உப்பு, ஒரு
அது ஒரு
ம்
மாசம் அது.
மாதம்.
ஏன்னா உப்பு வந்து அது அளவுக்கு அதிகமா போனா மரங்களை கெடுத்துரும்.
ஆமாம்.
ஓஹோ.
அதனால ஒரு மாதம் இது, ஒரு மாதம் அது செய்தா அந்த சல்பர் உப்புக்கு தென்னங்கன்று ராக்கெட்டு வேகத்துல வளர்ந்துடும். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.